எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பத்தஞ்சு மதிப்பை காண்க. Cubic root of cubic root of ஒம்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்று பை எட்டாயிரம் இதனுடைய மதிப்பு கேட்டிருக்காங்க. கியூபிக் இதில் எதுவுமே குறி இல்லை அப்படின்னா ஸ்கொயர் ரூட் வர்க்க மூலமோ, இது கன மூலம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. உள்ளே என்ன நம்பர் இருக்குது? மூணு இருக்குது. ஃபஸ்ட்டு பகா காரணிப்படுத்த போகிறோம். ஒம்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொன்று. ஒரு எண், இந்த நம்பர் எடுத்துக்கோங்க. முதல் இலக்கம், இந்த இலக்கம் ஜீரோ ரெண்டு நாலு ஆறு எட்டு இதில் ஏதாவது ஒன்றில் முடிஞ்சிருந்ததுன்னா அந்த எண் இரண்டால் மீதியின்றி வகுப்படும். ஆனால் இங்கே எதுலேயுமே முடியலை. அதனால் மூணால் வகுப்படுதான்னு செக் பண்ண போகிறோம். மூணு போடுங்க. மும்மூணா ஒம்பது, ஜீரோ, ஏன்னா ரெண்டில் மூணு இல்லை. இருபத்தாறு, இருபத்தாறில் எத்தனை மூணு இருக்குது? எம்மூணா இருபத்தி நாலு, மீதி ரெண்டு இருபத்தி ஒன்று, ஏழு மூணா இருபத்தி ஒன்று. மறுபடியும் என்ன பண்ணுறோம்? இதில் இதில் முடிஞ்சிருக்கான்னு பார்க்குறோம். இல்லை. அப்போ மூணால் வகுப்படுதான்னு பார்க்குறோம். ஓர் மூணு மூணு ஜீரோ, ஈர் மூணு ஆறு, மீதி ரெண்டு இருபத்தேழு, ஒம்பத் மூணா இருபத்தி ஏழு. மறுபடியும் என்ன பண்ணுறோம்? மூணால் வகுப்படுதான்னு பார்க்குறோம். மூணு மும்மூணா ஒம்பது, மீதி ஒன்று பன்னெண்டு. பன்னெண்டில் எத்தனை மூணு இருக்குது? நா மூணா பன்னெண்டு, மும்மூணா ஒம்பது. மறுபடியும் மூணால் வகுப்படுதான்னு பார்க்குறோம். ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, மீதி மூணு ஒன்று, பதிமூணு இல்லை. அப்போ அடுத்த பகாயன் என்னன்னு பார்க்குறோம். ஏழு. ஏழால் வகுப்படுதான்னு பார்க்குறோம். முப்பத்தி நாலில் எத்தனை ஏழு இருக்குது? நாலு ஏழா இருபத்தி எட்டு, மீதி ஆறு, அறுபத்தி மூணில் ஒம்பத்தி ஏழா அறுபத்தி மூணு. மறுபடி பார்க்குறோம். இது மூணால் வகுப்படலை. அப்போ என்ன பண்ணுறோம்? ஏழால் அடுத்த பகாயன் என்னது? ஏழால் வகுப்படுதான்னு பார்க்குறோம். ஏழு ஏழில் நாற்பத்தொம்பதில் எத்தனை ஏழு இருக்குது? ஏழு ஏழா நாற்பத்தி ஒம்பது. சரி, அடுத்து எட்டாயிரம் எடுத்துக்கிட்டோம். கீழே இருக்க எட்டாயிரத்தை இது ஜீரோவில் முடிஞ்சிருக்கு. அப்போ கண்டிப்பாக ரெண்டால் வகுப்படும். நாலு ரெண்டா எட்டு, ஜீரோ ஜீரோ. மறுபடி ரெண்டால் வகுப்படும். ரெண்டு ஜீரோ ஜீரோ. மறுபடி ரெண்டால் வகுப்படும். ஒன்று ஜீரோ ஜீரோ. மறுபடி ரெண்டால் வகுப்படும். ஐ ரெண்டா பத்து, ஜீரோ ஜீரோ. மறுபடி ரெண்டால் வகுப்படும். ரெண்டு ஈரெண்டா நாலு, மீதி ஒன்று பத்து, அஞ்சு ஜீரோ. மறுபடி ரெண்டால் வகுப்படும். ஓ ரெண்டு ரெண்டு, ஈரெண்டா நாலு, மீதி ஒன்று அஞ்சு. இனிமேல் இது ரெண்டால் வகுப்படாது. ஏன்னா இது ஜீரோவில் முடியலை, அஞ்சால் முடிஞ்சிருக்கு. அப்போ அஞ்சால் வகுப்படும். ஈரஞ்சா பத்து, மீதி ரெண்டு இருபத்தி அஞ்சு. மறுபடியும் அஞ்சால் வகுப்படும். ஐயஞ்சா இருபத்தி அஞ்சு. அஞ்சு போட்டு ஒன்று போட்டுக்கோங்க. இங்கே ஏழால் வகுப்படும். ஏழு போட்டு ஒன்று போட்டுக்கோங்க. அப்போ இதை எப்படி எழுதுகிறோம்? கியூபிக் ரூட் ஆஃப் மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழு, மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழு பை எத்தனை ரெண்டு இருக்குன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு ரெண்டு இருக்குது.
அடுத்து எத்தனை அஞ்சு இருக்குது? மூணு அஞ்சு இருக்குது. ம் இப்போ கணமூலம்னாலே மூணு நம்பர் ஒரே மாதிரி இருந்தால் ஒரு நம்பரை வெளியில் எடுத்துடலாம். இப்போ மூணு மூணுக்கு ஒரு மூணை வெளியில் எடுத்துடலாமா? மூணு ஏழுக்கு ஒரு நம்பரை வெளியில் எடுத்துடலாமா? பை மூணு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, மூணு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, மூணு அஞ்சுக்கு ஒரு அஞ்சு. மூணு ஏழையும் பெருக்குனா இருபத்தி ஒன்று பை ஈரெண்டா நாலு, நாலஞ்சா இருபது. இதை இப்படி வச்சுக்கலாம். இல்லைன்னா இது தகா பின்னம், அதனால் இதை கலப்பு பின்னமாக மாற்ற போகிறோம். இருபத்தொன்னில் எத்தனை இருபது இருக்குது? ஒரு இருபது இருபது, மீதி ஒன்று பை இருபது. இது தகா பின்னம், இது கலப்பு பின்னம். எப்பொழுதும் தகா பின்னமாக வைக்கக்கூடாது, கலப்பு பின்னமாக மாற்றிடணும். ஒரு கணக்கு முடிஞ்சுது. ரெண்டாவது கணக்கு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு பை எழுநூற்றி இருபத்தொம்போது. கணமூலம் கண்டுபிடிக்க போகிறோம். ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு பை எழுநூற்றி இருபத்தி ஒம்பது. சரி, இப்போ இதே மாதிரி பகா காரணிப்படுத்தலாமா? ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? எட்டில் முடிஞ்சிருக்கு. ஜீரோ ரெண்டு நாலு ஆறு எட்டில் முடிஞ்சுன்னா இது ரெண்டால் வகுப்படும். ம் எத்தனை? எண் ரெண்டா பதினாறு, மீதி ஒன்று பன்னெண்டு, ஆறு ரெண்டா பன்னெண்டு, நாலு ரெண்டா எட்டு, மறுபடியும் ரெண்டால் வகுப்படும். நாலு ரெண்டா எட்டு, மூவி ரெண்டு ஆறு ரெண்டு, ஈ ரெண்டா நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, மீதி ஆறு, ஓ ரெண்டு ரெண்டு ஜீரோ எட்டு, ஐ ரெண்டா பத்து, நாலு ரெண்டா எட்டு, மறுபடியும் ரெண்டால் ஈ ரெண்டு நாலு, மீதி ஒன்று பதினாலு, இருபத்தி ஏழு. இப்போ இது ஏழில் முடிஞ்சிருக்கு, அதனால் கண்டிப்பாக ரெண்டால் வகுப்படாது, மூணால் ட்ரை பண்ணுறோம். ஒம்பத்தி மூணா இருபத்தி ஏழு, மும்மூணா ஒம்பது, மறுபடியும் மூணால் போட்டோம்னா ஒன்று. அடுத்து எழுநூற்றி இருபத்தி ஒம்பது எதால் வகுப்படுதான்னு பார்ப்போமா? மூணால் வகுப்படுது. ஜீரோ ரெண்டு நாலு ஆறு எட்டால் முடியலை, அப்போ ரெண்டால் வகுப்படாது. அப்போ மூணால் ட்ரை பண்ணுதோம். ஈர் மூணு ஆறு, மீதி ஒன்று பன்னெண்டு, நா மூணா பன்னெண்டு, மூணால் எம் மூணா இருபத்தி நாலு, ஒரு மூணு மூணு, மறுபடி மூணால் ஈர் மூணு ஆறு, மீதி ரெண்டு இருபத்தொன்று, ஏழு மூணு, மூணால் ஒம்பத்தி மூணா இருபத்தி ஏழு, மும்மூணா மூணு ஒன்று. அப்போ கணமூலம் கண்டுபிடிக்க போகிறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு ரெண்டு மூணு மூணு பை கீழே ஆறு மூணு.
இப்போ கவனிங்க, இந்த மூணு கேன்சல் ஆயிரும், இந்த மூணு கேன்சல் ஆயிரும், இந்த மூணு கேன்சல் ஆயிரும், இந்த மூணு கேன்சல் ஆயிரும். அப்போ மேலே மூணு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, மூணு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, மறுபடி மூணு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, கீழே மூணு மூணுக்கு ஒரு மூணு. அப்போ என்ன கிடைக்கும்? ஈ ரெண்டா நாலு, நாலு பை மூணு. இது என்ன பின்னமாக இருக்குது? தகா பின்னமாக இருக்குது. அப்போ ஓர் மூணா மூணு, மீதி ஒன்று பை மூணு. இந்த தகா பின்னமாக என்ன பின்னமாக? கலப்பு பின்னமாக மாற்றிருந்தோம். பாருங்கள், முக்கியமான கணக்கு, குரூப் ஃபோர்லாம் கேட்கக்கூடிய கணக்கு. Okay, thank you.